ஒரு ஆள் உழைச்சி மேட்ச் மேட்ச் இன்ட்ரெஸ்டிங் மேட்ச். அடுத்து வரான் பாரு பேய் மாரி பிளாக்.
ரவி.
பாலா, அது ஒரு வெயிட் வை, அது வராம. பெரிய கல்லா வைக்க, காத்துக்கு தூக்காத அளவுக்கு. இல்லைன்னா அந்த இப்போ பில்லரில் இழுத்து கட்டு. பாலா, பாலா, அந்த அந்த அங்கே கட்டி விடு.
மச்சான் அடி பாரு திரும்ப.
அந்த அந்த தூ அந்த கால் கால் இருக்குல்ல, அந்த காலில் கட்டி விடு.
ஆட்ட பாரு.
இன்னும் வராது. அந்த இரும்பு வச்சு திரும்ப திங்ஸ் அடிப்பாங்கல்ல.
ஆமாம், கா பெரிய காற்றுக்கு நிற்காது, கட்டிட்டா நிற்கும். சரி பார்த்துக்கலாம்.
அது நகலாத நான் வெயிட்டா இருக்கேன்.
ஓகே ஓகே.
ஆட தேவையில்ல, ஏன் ஆட்டம் ஆடுறான்னு தெரியல.
அது மேலே மேலே வந்து அடிக்குது.
மேல அடிச்சா பரவாயில்ல, வெறும் தூசியா இருக்கு. அவனை இவனை கூட்டிட்டு வராங்களா ரேக்கர் அந்த பசங்க.
அந்த ஈரத்துக்கு சேறுபட்டதெல்லாம் காயமும் மேலே தெரிக்குது.
ஒதியத்தூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் நடுவலூர் ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
சரி சரணா.
ஆமாம், ரெண்டுமே ஸ்பார்டன்ஸ்னு போட்டிருக்காங்களே, எது எந்த டீம்னு தெரியலையே. இப்போ யார் பாயிண்ட் எடுத்துருக்கிறது? ஓதியாத்தூர். ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. ரெண்டு பேரும் ஒரே பனியன் போட்டு ஆடிட்டு இருக்காங்க. இப்போதான் பனியனை பார்க்குறேன்.
டை பிரேக் போடாம
ஏய் கையில வை, கையில வைப்பா.
தான் கடைசி எனக்கு அடிச்சு அவங்க
ஏய் தம்பி கையில வைக்கு.
ஒதியத்தூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் நடுவலூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
பதினொன்னு ரெண்டு. ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. என்ன ஆடிட்டாங்கன்னா அவங்களுக்கு.
தம்பி எல்லாம் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க, கிரவுண்டுக்குள்ள நிக்காதீங்க. பிளேயர்ஸ் எல்லாம் பின்னாடி நில்லுங்க.
ஏ தம்பி, ஆத்தூர் தம்பி, ஓரமா வாயா.
அவரு தான் ஒழுங்கா அடிக்க மாட்டாங்களே, எப்பயும் சொதப்பிட்டே கடைசியில சொதப்புனாங்க.
தம்பி கேமராவில் அங்கே வேறு, கேமராவில் அப்படியே செல்லை பார்த்துருக்கிறது அப்படியே கிளியராக தெரியும் லைவில்.
தம்பி பொடிச்சா கையில வைங்கப்பா. கடைசி நான்கு நிமிடம்.
சும்பட ஸ்கோர் சொல்லு.
நடுவலூர் ஆறு, ஒதியத்தூர் பதினொன்னு.
ஆயில்மெண்ட் மெடிக்கல் கொடுங்க அவனுக்கு ஆயில்மெண்ட்.
ஒதியத்தூர் பதினோரு வெற்றி புள்ளிகள், நடுவலூர் ஆறு வெற்றி புள்ளிகள்.
இனி வர முடியாது, இனி வர முடியாது.
Super tackle two point Othiyathur.
பையன் பிடிக்கல என்ன பண்ணுவான்? அப்படியே உடம்பு இப்படி திருப்பினா மேலே
தமிழ அடுத்து யாருக்கு மேட்ச் அப்படியே சொல்றான். கடைசி மூன்று நிமிடம். ஈரானி கேப்டன் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக ஆர் எஸ் புரம் புளியங்குறிச்சி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க. பிளேயரை வெளித்தள்ளாதப்பா. தேர்ட் ரைட் ஒதியத்தூர். கடைசி இரண்டு நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். Argument, no argument, no argument.
நான் ஆர்எஸ் புரம் புளியங்குறிச்சி ரெடியா இருங்கண்ணா, மேட்ச் முடிய போகுது.
ஸ்ப்ரே யாருப்பா வச்சிருக்கீங்க? Three point Othiyathur. Othiyathur பதினாறு வெற்றி புள்ளிகள், நடுவலூர் ஏழு வெற்றி புள்ளிகள்.
பதினேழு
ஒதியத்தூர் பதினாறு வெற்றி புள்ளிகள், நடுவலூர்
பதினேழு.
அருமையான ரைட், போனஸ் பிளஸ் ஒன். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ரெண்டே நிமிஷம் முடிஞ்சது மேட்ச். அதுக்கடுத்து ரெண்டாவது சுற்று கடைசி போட்டி ராமநாயக்கன்பாளையம் கெங்கவல்லி. ஆர்எஸ் புரம் புளியங்குறிச்சி ரெடியா இருங்கண்ணா, மேட்ச் முடிய போகுது.
ஆயில் மண்டு கொடுங்கப்பா.
அதற்கு அடுத்தபடியா
போனஸ் ஒன் பாயிண்ட். ஆயில் மண்டு கொடுங்க.
அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் சுற்றின் கடைசி போட்டியாக ராமநாயக்கன்பாளையம் கெங்கவல்லி. நீங்களும் ரெடி ஆகிக்கோங்கண்ணா. ஆர்எஸ் புரம் புளியங்குறிச்சி
ஆர் எஸ் புரம் புளியங்குறிச்சி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Win by Othiyathur.
Othiyathur போட்டி பாஸ்.
R S Puram Puliyankurichi.
நான் ஆர்எஸ் புரம் புளியங்குறிச்சி உள்ள வாங்க.
R S Puram.
Ramanayakkanpalayam Gangavalli ready ஆகிக்கோங்க. அதோட செகண்ட் ரவுண்ட் முடியுதுண்ணா.